ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சுவையில் பீர்க்கங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காயை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தோல் சீவிக்கலாம். இது மாதிரி தோல் சீவுற கட்டையில் நம்ம வந்து சீச்சு எடுத்தோம்னா சீக்கிரமாக ஈஸியாக நம்ம தோல் சீக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சட்னி கூட செய்யலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி இதில் எப்படி சட்னி செய்கிறதுன்னு நான் போட்டிருக்கேன். லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்னியும் சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் பார்த்திங்கன்னா நீர்க்காய், அதனால் நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பீக்கங்காய் ரொம்ப நல்லது. இது மாதிரி தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தோலை வந்து சட்னி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து தோல் சீவிட்டு அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா சட்னி செய்கிறனால நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா இந்த காயையும் வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். காயையும் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு கூட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தக்காளியையும் சேர்த்துட்டேன். இப்போ இந்த காய் வேகிற அளவு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். புளி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துடலாங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. பீக்கங்காய் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி வந்து மில்லட் இட்லி செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காய் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து மில்லட் இட்லி தான் செஞ்சுருந்தேன். இந்த இட்லிக்கும் சட்னிக்கும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா சுட சுட இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.